Karnataka மாநிலத்தில் Trump Hotel rentals என்ற போலி செயலி மூலம் மிகப்பெரிய முதலீட்டு மோசடி அரங்கேறி இருப்பது தெரிய வந்துள்ளது. ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அரங்கேற்றப்பட்ட நூதன மோசடியின் பின்னணி என்ன?
Karnataka மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசுவது போன்ற வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் உலவ ஆரம்பித்தன. அதில் Trump Hotel rentals என்ற புதிய செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அதில் முதலீடு செய்தால் ஒரு நாளைக்கு மூன்று சதவீதம் வருமானம் வரும் என உறுதி கூறப்பட்டது. அதிபர் ட்ரம்பே இந்த அறிவிப்பை கொடுப்பது போல வீடியோக்களில் பேசியிருந்தார். இந்த வீடியோக்களை பார்த்த பலரும் அந்த செயலியை டவுன்லோட் செய்து சிறிய முதலீட்டாக செய்து பார்த்துள்ளனர். அதில் கூறப்பட்டபடி மூன்று சதவிகித வருமானம் வர ஆரம்பித்ததும் இந்த தகவல் பலருக்கும் தீபோல் பரவ ஆரம்பித்து விட்டது. நூற்றுக்கணக்கானோர் தங்கள் சேமிப்பு பணத்தை கண்ணை மூடிக்கொண்டு அதில் முதலீடு செய்ய ஆரம்பித்தனர். படித்தவர்கள் படிக்காதவர் என பலரும் லட்சக்கணக்கில் முதலீடு செய்ய முதல் சில தினங்களுக்கு மட்டும் அந்த வருமானம் திடீரென நிறுத்தப்பட்டுவிட்டது. இதனால் நூற்றுக்கணக்கானோர் தங்கள் பணத்தை இழந்து விட்டதாக காவல் நிலையங்களில் புகார்களை கொடுக்க ஆரம்பித்தனர். பெங்களூரு, தும்குரு, மங்களூரு, ஹூப்பள்ளி, தார்வாட், கலபுராகி, சிவமொக்கா, பல்லாரி, பிதார், ஹாவேரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த புகார்களின் அடிப்படையில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. ட்ரம்ப் பேசுவது போன்று வெளியான வீடியோக்கள் அனைத்தும் ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டது என்ற தகவல் அம்பலமானது. இதன் பின்னணியில் மோசடி நபர்கள் மறைந்திருந்து குழுவாக இணைந்து செயல்பட்டதும் தெரிய வந்துள்ளது. தற்போது வரை பல கோடி ரூபாய் மோசடி அரங்கேறியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் எத்தனை பேர் தங்கள் பணத்தை இழந்துள்ளனர் என்பது முழுமையான விசாரணைக்கு பிறகே தெரியவரும் என்கின்றனர் போலீசார். இதுபோன்று சமூக வலைத்தளங்களில் வரும் முதலீட்டு திட்டங்களை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.